அவித்த வேர்க்கடலையை கட்டாயம் சாப்பிடுங்க, ஏகப்பட்ட நன்மையை பெறுவீங்க. ஏழைகளின் பாதாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேர்க்கடலையில் அதிகமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இதை தினமுமே சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் இந்த வேர்க்கடலையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கறதோட நாள் ஃபுல்லாக உங்களை எனர்ஜியாக வைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அவித்த வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா புரத சத்துடைய சிறந்த மூலம். இதை தசை வளர்ச்சி பராமரிப்புக்கு பயன்படுத்தும். செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுத்து வயிறு நிறைஞ்ச ஒரு உணர்வை கொடுக்கும். ஒற்றை மற்றும் பன்மடங்கு நிறைவுறா கொழுப்புகள் இதில் இருக்கு. இதனால இதய ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே நல்லது. மெக்னீசியம், பாஸ்பரஸ், இரும்பு, துத்தநாகம், விட்டமின் இ, பி இந்த மாதிரி பல்வேறு விட்டமின் தாதுக்கள் இது நிறைஞ்சிருக்கு. தேவையற்ற சிற்றுண்டிகள் சாப்பிட்றதை தவிர்க்கிறது, உடம்பு எடையை அதிகரிக்காமல் இது பார்த்துக்குது. ஆக்சிஜனேட்டுகளுடைய நல்ல மூலமாக இது இருக்கு. இதனால மூளை செல்களை சேதத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஞாபக சக்தி, அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்துது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.